எதை என்னால் மாற்றிவிட முடியுமோ அதை மாற்றுவதற்கான மன எழுச்சியையும் செயல் ஆக்கத்தையும் எனக்கு தருவாயாக. என்னால எதை மாற்ற முடியுமோ அதை மாற்றுவதற்கான மன எழுச்சியும் செயல் ஆக்கத்தையும் எனக்கு தருவாயாக. எது என்னால் மாற்ற முடியும், எது என்னால் மாற்ற முடியாது என்று பிரித்து அறியக்கூடிய ஞானத்தை எனக்கு வழங்குவாயாக. நான் சொல்றது பெற்றோர்களுக்கு புரியும், குழந்தைகளுக்கு புரியாது. இன்னொரு அஞ்சாறு வருஷத்துல அவங்களுக்கும் புரிஞ்சிடும். ஆண்களிடத்தில் சொல்வேன், தயவு செய்து கடவுள்கிட்ட என் மனைவியும் மக்களும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டாதீங்க. அப்படி ஏதாவது வேண்டதா இருந்தா இன்னியோட விட்டுடுங்க. எவ்வளவு பெரிய விஷயத்தை இப்படி சொல்றீங்களே மேடம், நான் என் மனைவியும் மக்களும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டதுல என்ன தப்பு இல்லையா? தப்பு தான். ஏன்னா எப்படி வேண்டணும் தெரியுமா? என் மனைவியும் மக்களும் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு வேண்டுங்க. ஏன்னா நீங்க எரிச்சல் அடைகிற பல விஷயங்கள்ல உங்க குழந்தையும் உங்க வைஃபும் சந்தோஷமா இருக்கிறாங்க. பிரார்த்தனையை சரியா செய்யணும், பாத்துக்கங்க. இந்த தெளிவு வந்தா போதும். நான் ஒரு விஷயத்த சொல்றேன் குழந்தைகளை, இன்றைக்கு என் காலத்திலே எனக்கு எந்த ஒரு சவாலும் கிடையாது. இதோ உட்கார்ந்து இருக்கிறாரு சேர்மன், அவர் காலத்துல எல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன தெரியுமா, இதோ அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவருக்கும் தான். என்ன தெரியுமா அவங்களும் எங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா பெருசா என்ன டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, புதன்கிழமை அன்னைக்கு ஒரு சித்திரஹார், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு ஒளியும் ஒளியும், சனிக்கிழமை அன்னைக்கு பாடாவதியான ஒரு ஹிந்தி படம், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு மொழி படம், சனிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஒரு தமிழ் படம். இவ்வளவுதாங்க வாழ்க்கை, இவ்வளவுதான். அஞ்சு மணிக்கு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோமா இல்லையா? எக்ஸாமினேஷன் ஹால்ல சொல்வாடா அவ, ஒண்ணுமே படிக்கலப்பா. நான் நினைச்சிருக்கேங்க, ஒண்ணுமே படிக்காத இது ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கும் போது ஒண்ணுமே ஒண்ணுமே படிக்கலையே, நிச்சயமா நம்ம வாழ்க்கையில உருப்பற்ற போறோம் நம்பி இருக்கிறேங்க நானு. எனக்கு என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இந்த கையில வச்சிருக்கிறோம்ல, நான் இதுக்கு அழகா ஒரு செல்ல பெயர் வச்சிருக்கிறேன், கொல்லிக்கட்டை. நமக்கு நாமே வச்சுக்கிற தீ இது. ஏற்கனவே வந்து நான் கல்லூரிகளில் இதெல்லாம் கொரோனா வர்றதுக்கு முன்னால எங்க காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ இந்த செல்போன் யாராவது எடுத்துட்டு வந்தா அதை பிடிக்கிற கங்காணி நான் தான்.
ஆனா இன்னைக்கு என்ன சொல்றேன்னா, எல்லார்கிட்டையும் செல்போன் இல்லைன்னா கிளாஸ்க்குள்ள வர முடியாது என்று எல்லோரையும் செல்போன் வாங்க வைக்கக்கூடிய, கொண்டு வந்து தான் ஆக வேண்டும் என்று சொல்லக்கூடிய சூழலுக்கு காலம் என்னை தள்ளி இருக்கிறது. உங்கள் அத்துணை பேரிடமும் ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உன் தாய் வயது எனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன் பாப்பா, மனசுல வந்து நல்லா கவனமா வச்சுக்கோ. எதை ஒழிக்க முடியாதோ அதை முறைப்படுத்த வேண்டும். இப்போ இந்த கேட்ஜெட் இல்லாம, இந்த ஃபோன் இல்லாம நம்மளால இருக்க முடியாதுங்கிற சூழல். இந்த ஃபோனை வச்சுட்டு என்னென்னலாம் நன்மைகள் செய்யலாமோ அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த அப்ளிகேஷன் உனக்கு தரும். நான் வளர்ந்ததற்கு காரணம் வெறும் வகுப்பறை மட்டும் அல்ல. என்னை வளர்த்தது லைப்ரரி, என்னை வளர்த்தது சிந்தனையாளர்களுடைய பேச்சு, என்னை வளர்த்தது பல நூல்கள். நான் அப்படித்தான் என்னை நான் ஸ்தாபனம் செய்து கொண்டேன். வகுப்பறைகளை மட்டும் நம்பி நான் எப்பொழுதுமே இருந்தது கிடையாது. நான் எப்படி வகுப்பறைகளை மட்டுமே நம்பி இல்லையோ, நீயும் வகுப்பறைகளை மட்டும் நம்பி உன்னுடைய வாழ்க்கையை முடிவு செய்யாமல் அறிவு தேடலை நீ துவங்க வேண்டும் என்று சொல்லுவதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். எவ்வளவுக்கு எவ்வளவு முடிகிறதோ வகுப்பறையை பயன்படுத்து, ஆனால் அதை மட்டுமே நம்பிக்கொண்டு இருந்து விடாதே. வாழ்க்கையில் நமக்கு பல வாய்ப்புகள் வந்து சேரும். அந்த வாய்ப்புகளை நாம் சரியாக புரிந்து கொள்ளுவது என்பதுதான் இன்றைக்கு நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். சமீப காலமாக நான் இப்படித்தான் என் பிரார்த்தனையை வைக்கிறது. பெற்றோர்களுக்கு புரியும், குழந்தைகளுக்கு புரியாது. இன்னொரு அஞ்சாறு வருஷத்துல அவங்களுக்கும் புரிஞ்சிரும். ஆண்களிடத்தில் சொல்வேன், தயவு செய்து கடவுள்கிட்ட என் மனைவியும் மக்களும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டாதீங்க. அப்படி ஏதாவது வேண்டதா இருந்தா இன்னியோட விட்டுடுங்க. எவ்வளவு பெரிய விஷயத்தை இப்படி சொல்றீங்களே மேடம், நான் என் மனைவியும் மக்களும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டதுல என்ன தப்பு இல்லையா? தப்பு தான். ஏன்னா எப்படி வேண்டணும் தெரியுமா? என் மனைவியும் மக்களும் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு வேண்டுங்க. ஏன்னா நீங்க எரிச்சல் அடைகிற பல விஷயங்கள்ல உங்க குழந்தையும் உங்க வைஃபும் சந்தோஷமா இருக்கிறாங்க. பிரார்த்தனையை சரியா செய்யணும், பாத்துக்கங்க. இந்த தெளிவு வந்தா போதும். நான் ஒரு விஷயத்த சொல்றேன் குழந்தைகளை, இன்றைக்கு என் காலத்திலே எனக்கு எந்த ஒரு சவாலும் கிடையாது. இதோ உட்கார்ந்திருக்கிறாரு சேர்மன், அவர் காலத்துல எல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன தெரியுமா, இதோ அவர் உட்கார்ந்திருக்கிறாரு, அவருக்கும் தான். என்ன தெரியுமா அவங்களும் எங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா பெருசா என்ன டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, புதன்கிழமை அன்னைக்கு ஒரு சித்திரஹார், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு ஒளியும் ஒளியும், சனிக்கிழமை அன்னைக்கு பாடாவதியான ஒரு ஹிந்தி படம், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு மொழி படம், சனிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஒரு தமிழ் படம். இவ்வளவுதாங்க வாழ்க்கை, இவ்வளவுதான். அஞ்சு மணிக்கு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோமா இல்லையா? ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம, ஒரு கருத்து சிதறலும் இல்லாமல், நானும் நீங்களும் பள்ளிக்கூடத்திற்கு தலைவராகவோ பல்கலைக்கழகத்துக்கு பேராசிரியரா இருக்கிறது பெருசு இல்ல. எத்தனையோ டிஸ்ட்ராக்ஷன் இருந்தாலும் இந்த சமூகத்தில் நின்று ஜெயிப்பேன் என்று சொல்லக்கூடிய இந்த தலைமுறை தான் நம் தலைமுறையை காட்டிலும் மிக மிக சவால் நிறைந்தது, புத்திசாலித்தனமானது என்பதனை நான் சொல்கிறேன். எங்களை விட நீ தான் கிரேட். ஏன் தெரியுமா? எங்களுக்கு கெட்டு போறதுக்கு வழியே கிடையாது, அதனால நாங்க ஒழுக்கமா இருக்கோம். ஆனால் உனக்கு கெட்டு போவதற்கு ஆயிரம் வழிகள் இருந்தாலும் கெட்டு போக மாட்டேன் என்று நின்று ஜெயிக்கக்கூடிய நீதான் இந்த உலகத்தில் எல்லா தலைமுறைகளையும் வழிபடுத்துகின்ற மிக சிறப்பான ஒரு தலைமுறை என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். ஒரு பொறுப்புணர்வோடு நீ இந்த இந்த உலகத்தை சந்திக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். நான் என் பிரார்த்தனையை மாற்றி இருக்கிறேன் இந்த கொரோனா காலத்துல. என்ன தெரியுமா, எனக்கு இது கொடு அது கொடுன்னு நான் கேட்கறது இல்லைங்க. சாமி கிட்ட போய் அதெல்லாம் கேட்கறது இல்லை. என்ன தெரியுமா கேட்கிறேன்? நல்ல கவனமா கேளுங்க. நான் கேட்கிறது இதுதான். இறைவா, எதை என்னால் மாற்றிவிடவே முடியாதோ அதை ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவத்தை எனக்கு தருவாயாக. சரியா? என்னால மாத்த முடியாது, சில விஷயங்களை என்னால மாத்த முடியாது, அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதை என்னால் மாற்றிவிட முடியுமோ அதை மாற்றுவதற்கான மன எழுச்சியையும் செயல் ஆக்கத்தையும் எனக்கு தருவாயாக. என்னால எதை மாற்ற முடியுமோ அதை மாற்றுவதற்கான மன எழுச்சியும் செயல் ஆக்கத்தையும் எனக்கு தருவாயாக. எது என்னால் மாற்ற முடியும், எது என்னால் மாற்ற முடியாது என்று பிரித்து அறியக்கூடிய ஞானத்தை எனக்கு வழங்குவாயாக. இதுதான் குழந்தைகளை நான் இப்போ வேண்டேன். சரியா? இந்த உலகத்திலேயே நான் எப்பவுமே சொல்லுவேன், என் குழந்தைகளை பார்த்து சொல்லுவேன், அதை நிறைய டைம்ல நான் நான் வந்து குழந்தைகளுக்கு பேசியிருக்கிறேன், அந்த யூடியூப்ல எல்லாம் இருக்கு, உங்ககிட்ட நினைவுபடுத்துறதுக்காக சொல்றேன். இந்த எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் அமைப்பினர் கோச்சிக்கப்படாது. நீங்க ரெண்டு பேரும் இல்லையா? அங்க இருக்கிறீங்க, நீங்க கோச்சிக்கப்படாது. என்னன்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற குழந்தைய பிடிக்காது. ஏன் பிடிக்காது தெரியுமா? அதை கேளு, ஏன் பிடிக்காதுன்னு. ஏன்னா எக்ஸாமினேஷன் ஹால்லடா, எக்ஸாம் எயித் ஸ்டாண்டர்ட், அப்போ வந்து அது பொது தேர்வு எங்களுக்கு. எக்ஸாமினேஷன் ஹால்ல சொல்வாடா அவ, ஒண்ணுமே படிக்கலப்பா.
நான் நினைச்சிருக்கேங்க, ஒண்ணுமே படிக்காத இது ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கும் போது ஒண்ணுமே ஒண்ணுமே படிக்கலையே, நிச்சயமா நம்ம வாழ்க்கையில உருப்பற்ற போறோம் நம்பி இருக்கிறேங்க நானு. ஒரு விஷயம் இன்னைக்கு சொல்றேன், இதோ உன்னுடைய தாய், உன்னுடைய ஆசிரியர், என் பெயர் parveen sultana, நான் சொல்வதை நீ உன்னுடைய டைரியில் உன்னுடைய இதயத்தில் எழுதி வைத்துக்கொள். சார் சொன்னார்ல, அவங்க பேசுவாங்க, நீங்க பதிவு பண்ணிக்கோன்னு. ஒரு பொண்ணு போன்ல பதிவு பண்ணிட்டு இருக்கு. இங்க பாரு, என் பேச்ச கேட்காத யாரோ ஒருத்தருக்காக நான் பேச வரல, என் பேச்ச கேட்கறதுக்காக வந்து உட்கார்ந்து இருக்க பார், உனக்காக தான் பேச வந்திருக்கேன். என் பேச்ச நீ கேளு முதல்ல, அப்புறமா ரெக்கார்ட் பண்ணி இவங்க ரெக்கார்ட் பண்றாங்க, அப்புறமா போட்டுக்குவாங்க, நீ முதல்ல கேளு. இந்த ஒண்ணுமே படிக்கலப்பான்னு சொல்லோம்ல, அது ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குங்க. நீ வேற, இந்த எக்ஸாமினேஷன் எழுதும் போது கூட அவ்வளவு வெக்கமா இருக்காதுங்க. எக்ஸாமினேஷன் எழுதிட்டு இப்ப வெள்ளிக்கிழமை எக்ஸாம் எழுதுனேன்னு, இப்பதான் டெய்லி வைக்கிறாங்களே எக்ஸாம். வெள்ளிக்கிழமை எக்ஸாம் எழுதின உடனே இப்ப ஸ்கூலுக்கு வந்துட்டல நீ, இப்ப நான் அதை நினைவுபடுத்துறேன். என்ன செய்வாங்கன்னா, அந்த ஞாயிற்றுக்கிழமை போய் திங்கக்கிழமை, எனக்கு திங்கக்கிழமைனால ரொம்ப பிடிக்குங்க திங்கக்கிழமை, அது அதுக்காகவே அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு, அந்த பேருக்காகவே பிடிக்கும் எனக்கு. உட்காந்துருப்போம், சைலண்டா இருக்கும் ஸ்கூல், அசம்பிளிலாம் முடிச்சுட்டு உட்காந்துருப்போம். அன்னைக்கு ஏன் அவ்வளவு மயான அமைதி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் பீரியடே பேப்பர் கொடுக்கும் டீச்சர். அந்த பேப்பர் கொடுக்குற டீச்சர் இருக்கிறாங்கல்ல, அவங்க அன்னைக்கு மட்டும் என்னன்னு தெரியாது, பயங்கரமான அந்த காட்டன் புடவெல்லாம் கட்டிட்டு, கையில அந்த பேப்பர் கட்டை எடுத்துக்கிட்டு, கையில அந்த ரெட் பெண்ணை இப்படி இப்படி பண்ணிக்கிட்டு, அதுக்கு கீழே ஒரு அட்டண்டன்ஸ் வச்சுக்கிட்டு டக் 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 டக்னு நடந்து வருவாங்க. அந்த சத்தமே பயமா இருக்கும். சரியா வந்து உக்காருவாங்க. இது ஒண்ணுமே படிக்கல பே இருக்குல்ல, அது தொண்ணூத்தெட்டு வாங்கியிருக்கும். சரியா? நாம என்ன ஒரு பத்து பன்னெண்டு ஒரு பதினஞ்சு ஒரு பதினாறு இப்படிலாம் நம்ம வாங்கியிருக்கோம். என் கிளாஸ்ல ஒரு பொண்ணு ஒரு நாள் தொண்ணூத்தெட்டு உட்காந்து அழுவுது. ஏன்னா ரெண்டு மார்க் எங்கன்னா அவங்க அப்பா அடிப்பாராம். ஒண்ணு பக்கத்துல உட்காந்து கேட்க கேட்கன்னு சிரிச்சிட்டு இருக்குது. அது ரெண்டு. இது அழுவுதா, தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டேன் ரெண்டு மார்க் எங்கன்னு அப்பா அடிப்பாருன்னு அது சிரிச்சுக்கிட்டே சொல்லுது. எதுக்கு அழுவுற? அப்பா ரெண்டு மார்க் கேட்டு அழுவார், அது என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. அதையும் கொடுத்துருதான். அது நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, ரெண்டும் தப்பு பண்ணுதுங்க. தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு அழுறதும் தப்பு, ரெண்டு மார்க் வாங்கிட்டு சிரிக்கிறதும் தப்பு. ஜெயிக்கிறதுனா என்னன்னு ரெண்டு பேருக்குமே தெரியல. இப்போ உனக்கு நான் சொல்லித்தரேன் ஜெயிக்கிறதுனா என்னன்னு. இந்த எக்ஸ்ட்ரா மார்க்னு பேர் வச்சாங்கல்ல, அவங்கள நான் பாராட்டுறேங்க. Super madam. பேர் வைக்கணும்னா அப்படிதான் மேடம் வைக்கணும். ஒரு இயக்கத்துக்கு பேர் வைக்கணும்னா அப்படிதான் வைக்கணும், எக்ஸ்ட்ரா மார்க். இப்ப வரேன் பாருங்க உங்க சப்ஜெக்ட்க்கு. இப்போ நான் பேசினா கோச்சிக்க கூடாது, நான் சத்தியத்தை தான் பேசுவேன். இப்போ தொண்ணூத்தெட்டு ஒண்ணு வாங்கிருச்சு, உனக்கு மனசுல தோணிருச்சு, என்னடா இது parveen sultana மிஸ் வேற வந்துட்டு பேசிட்டு போயிருக்கிறாங்க, இந்த எக்ஸ்ட்ரா மார்க் வேற, இதை அப்ப வாங்கி இந்த ஆப்பை வாங்கி இந்த ஆப்பை வாங்கின்ட்டு, சரி படிப்போமே அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கேன். அன்னைக்கு ஏதோ படிச்சுட்டேன், சரி படிச்சுட்டேன். அன்னைக்கும் டெஸ்ட், அப்பவும் அதே பொண்ணு அதே டைலாக்க சொல்றா. ஆனா நீ மன வருத்தப்படாம நீ சொல்ற நான் படிச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ள போறேன். இதுதான் காட்சியா. திங்கக்கிழமை மேடம் வந்து பேப்பர் எடுத்துட்டு வராங்க, நீ படிச்சு எழுதியிருக்க மார்க், அது ஒண்ணுமே படிக்கலப்பான்னு சொல்லுதுல, அது உள்ள போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கு. பேப்பர் ரிலீஸ் பண்றாங்க. இப்ப நாமெல்லாம் பன்னெண்டுன்னு வச்சுக்கோ, முதல்ல வாங்கினது ரொம்ப அதிகமா சொல்லிட்டேனோ, பன்னெண்டு பன்னெண்டு வாங்கியிருக்கு. இப்போ பேப்பர் தராங்க, சயின்ஸ் டீச்சர் பேப்பர் தராங்க. யார் சுபாஷ்னி அப்படின்னு கூப்பிடுறாங்க. யாராவது இருக்கிறியா? ஓகே சுபாஷ்னி, எஸ் மிஸ். பதினாலு அவங்க ஃபர்ஸ்ட் மார்க். சத்யபாமா, ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சத்யபாமா தான் ஃபர்ஸ்ட் மார்க், மறக்கவே மாட்டேன் பிள்ளைகளை. அந்த பொண்ணை அவ அவ ஓ வெரி குட் நைன்டி சிக்ஸ், எல்லாரும் கை தட்டுறோம். நான் ஒன்னு சொல்லட்டுமா, இன்னைக்கு சொல்றேன், நீ எழுதி வச்சுக்கோ. போன டெஸ்ட்ல சத்யபாமா தொண்ணூத்தி எட்டு, இன்னைக்கு தொண்ணூத்தி ஆறு. போன டெஸ்ட்ல சுபாஷ்னி பன்னெண்டு, இப்போ பதினாலு. தொண்ணூத்தி எட்டுல இருந்து தொண்ணூத்தி ஆறு தோக்குறா, பன்னெண்டுல இருந்து பதினாலு நீ ஜெயிக்கிற. இதுதான் எக்ஸ்ட்ரா மார்க். இதுக்கு பேர் தான் எக்ஸ்ட்ரா மார்க். யாருடைய மார்க்கையோ வாங்குறது இல்ல நம்ம நோக்கம். நம்முடைய மார்க்க அடுத்த அடுத்த அடுத்தன்னு எரிஞ்சுக்கிட்டே போகணும். அப்படி அப்படி இருக்கின்றவர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். நான் அப்படி மார்க்கை அடுத்து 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 என்று எரிந்து எரிந்து ஜெயித்ததனால் இன்றைக்கு நான் டாக்டரேட் இன் லிட்ரேச்சர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஒரு கல்லூரியில் நான் தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றி கொண்டேன்.